பலத்த பலத்த கரகோஷம் இருக்கணும். ஏன்னா சாதாரண இல்லை. கைத்தட்டலாம், கைத்தட்டலாம், நல்ல கைத்தட்டலோடு மாநில மாநாடு மாநாடு எப்பொழுது வெல்லும், தமிழகம் வெல்லும், நாம் நினைத்தது சாதிக்க முடியும்.
அந்த நிலை மாறணும்னா பனையேறிகளுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும். அவர் கொடுக்குற உணவுப் பொருட்கள் கல் மட்டுமல்ல, பனை சார்ந்த பதனி, கருப்பட்டி, கல்கண்டு, பனஞ்சக்கரை, பனம் பழத்தில் வரக்கூடிய பனாட்டு, இப்படி படப்பட்ட பல்வேறு பொருட்கள் இருக்குது. பனங்கிழங்கு செய்யக்கூடிய பால், பல்வேறு பொருட்கள் இருக்குது. இந்த உணவுப் பொருட்களை ஒருங்கிணைந்து உண்ணக்கூடிய மனிதர்களுக்கு எந்த விதத்திலையும் வியாதி வரப்போறதில்லை. வியாதி வராத மனிதர்களுக்கு மருத்துவர்கள் தேவையில்லை. அப்படிப்பட்ட ஒரு மா மனிதர்கள் அப்போ எப்பேற்பட்ட ஒரு பொருளாதார நிலை, சமூக அந்தஸ்தில் இருக்கணும். இன்னைக்கு இருக்கிறாங்களா? அப்படிப்பட்டவங்களுக்கு யார் அவங்க அவங்க என்ன பேராகலாம்? ஒரு மருத்துவர் இத்தனை வருஷமா கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழு வருடங்களா கல் தடை இருக்கு, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கு. இந்த தடை போட்டது ஆங்கில ஆட்சி காலத்துல. அன்னைக்கு ஒருங்கிணைந்த மெட்ராஸ் பிரசிடென்சியா இருந்தது. அன்னைக்கு கூட இருந்த கர்நாடகா, கேரளா, ஆந்திரா மாநிலங்கள்லாம் இன்னைக்கு தனியாக போனாலும் அவங்களுடைய கல் விடுதலை பெற்றெடுத்துட்டாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் நடக்கல? இந்த கேள்விக்கான பதில் எத்தனை பேருக்கு தெரியுது? இந்த கேள்விக்கான பதில் என்னவா இருக்குன்னா, இது வரைக்கும் முன்னெடுத்தவங்க பனை ஏரிகளுக்காக முன்னெடுத்தாங்க. இன்னைக்கு ஏன் இந்த அளவுக்கு முன்னிரும்பா இந்த அளவுக்கு நடக்குதுன்னா, இது பனையேறிகளுக்காக பனையேறிகளால் முன்னெடுக்கப்படுகிற ஒரு புரட்சி. இது கல் விடுதலை மட்டுமல்ல, கல் விடுதலை அடைஞ்சாச்சு. எப்படி பாரதி சுதந்திரம் அடையிறதுக்கு பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று அறிவித்தினாரோ, அதே மாதிரி நாம இப்ப அறிவிப்போம், கல் விடுதலை நாங்கள் அடைஞ்சிட்டோம். ஏன்னா கல் இப்ப வட மாவட்டங்கள்ல தெளிவா வித்துக்கிறாங்க. நாங்கள் கல் இறக்குறோம், விற்கிறோம், இது எங்களோட உணவு, கல் எங்களது உணவு, கல் எங்களது உரிமை சொல்லி விற்கக்கூடிய அளவுக்கு தெளிவு பெற்றாச்சு. இந்த விதத்தை நம்ம மறுபடியும் மற்ற மாநில மற்ற மாவட்டங்கள் கொண்டு போய் சேர்க்கணும். கொண்டு போய் சேர்க்கணும்னா பனையேறிகளாக ஒன்று சேரணும். பனையேறிகள் இப்போ இன்னொரு பிரச்சனை என்னன்னா, கல் விடுதலை அடைஞ்சாச்சு, கல்லை இறக்குறது எங்களோட உரிமை, நீங்கள் வழக்கு போடுங்க, வழக்கை நாங்கள் நீதிமன்றத்தை தேர்ந்தெடுக்கிறோம் சொல்கிறோம். ஆனால் அந்த நேரத்தில் இப்போ என்ன நடக்குதுன்னா, பனையேறிகளுக்கான மரங்கள் தேவைப்படுது. மரங்களை கொடுக்கறதுக்கு பனை வைத்திருக்கக்கூடிய பனை விவசாயிகளோட ஒத்துழைப்பு தேவைப்படுது. இந்த ஒருங்கிணைப்பை ஏற்படுத்தும். இந்த ஒருங்கிணைப்பு ஏற்படுத்தணும்னா பனைக்கான ஒரு ஒற்றை கூடை கொண்டு வரணும். எல்லாருமே பனை தொழிலாளர்களும் சரி, இல்லை பனை வீரர்களும், இந்த வார்த்தைகளை முதல்ல மாற்றணும். பனையேறிகள் அப்படின்ற வார்த்தையை எப்படி ஒரு வார்த்தையை கெட்ட கொச்சைப்படுத்திட்டாங்களோ அந்த வார்த்தைக்கு புனித பெயர் வச்சு பனை வீரர்கள், பனை தொழிலாளர்கள், இல்லை பனை விவசாயிகள் சொல்லலாம். பனையேறிகள் பனையேறிகள் தான். அதுலேயும் தென்னை மரம் ஏறுறவங்க நாங்கள் வேற, பனை மரம் ஏறுறவங்க நாங்கள் வேற கிடையாது. பனை ஒரே ஒரு மரம் கிடையாது, அது ஒரு புள்ளினம். பனைக்கு கீழே தான் தென்னையும் வருது, பாக்கா இருந்தாலும் எல்லாமே ஒரு பனை, கோகோ பாம் தான் அது.
இது வந்து பால்மேரா பாம், அது கோகோ பாம். அப்போ எல்லாருமே பனை ஏரிகள் தான். நான் தென்னை மரம் ஏறினால தென்னை ஏரி கிடையாது, நானும் பனை ஏரி தான். இந்த பனை ஏரிகளை ஒன்றிணைக்கிறதுக்கு ஒற்றை கீழே நின்னா மட்டும்தான் நம்ம அரசியந்திரத்துக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்க முடியும். எப்படி விவசாயிகள் அப்படின்னா விவசாயிகளுக்காக ஒரு குரல் கொடுக்குறோம். அப்போ பனையேறிகள்னா நம்ம வட மாவட்டத்தில் இருக்கிறோம், தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்க வேற ஆளுங்க கிடையாது. எல்லாரும் ஒருங்கிணைத்து பனையேறிகளாக வரும்பொழுது தான் அது நிச்சயமாக நடக்கும். பனையேறிகளை ஒன்றிணைக்கிறதுக்கான இந்த மாதிரியான அமைப்புகள், இந்த மாதிரியான மாநாடுகள் ஒன்றிணைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தணும். மேலும் இந்த நிகழ்ச்சிகள் இந்த மாவட்டத்தில் மட்டும் இல்லை, எல்லா மாவட்டங்கள்லையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு நிலைப்பாகவும், இதை கட்சி சார்பற்ற இல்லை சாதி சார்பற்ற ஒரு பனை சார்ந்த ஒரு நிகழ்வுகளாக உருவெடுக்கணும். பனைக்கால நாங்கள் ஒன்றிணைகிறோம். நாங்கள் எங்கள் கருத்தியல் வேறாக இருக்கலாம், கட்சி வேறையாக இருக்கலாம், அது தமிழ் தனிப்பட்ட விஷயங்கள். கருத்தியலுக்கு உட்பட்டு பனை சார்ந்த வாழ்வியலை முன்னெடுக்கிறதுக்கான, பனை பொருளாதாரத்தை முன்னெடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்குவோம். அதற்கான வேலைகள் செய்வோம். நன்றி, வணக்கம்.